இந்த இடத்தில் மசாயில்கள் இல்லாததனுடைய குளறுபடிகளையும் உலமாக்களிடத்தில் அதற்கு தகுந்தாற்போல் மசாயிலை கேட்காததால் ஏற்படக்கூடிய விளைவுகளையும் மிக இலகுவாக விளங்குவதற்கு கற்பனை கதையெல்லாம் இல்லை. என்னுடைய நடைமுறை அனுபவத்தில் நடந்த ஒரு விஷயத்தை சொல்லி முடிவுக்கு வரலாம். பள்ளிவாசல்கள்ல இரண்டாவது ஜமாஅத்திற்கு அனுமதிப்பது கிடையாது. பள்ளிவாசல் ஏன் அப்படின்னா, முதல் ஜமாஅத்துக்கு வருவதை தவிர்த்து சாவகாசமா வந்து இரண்டாவது ஜமாஅத்தை தொழக்கூடிய பழக்கம் உண்டாகிவிடும் என்பதற்காகவே நம்முடைய இமாம் பெருமக்கள் பள்ளியில ரெண்டாவது ஜமாத் வேணாம் அப்படிங்கிற ஒரு நல்ல நடைமுறையை சொல்கிறார்கள். ஒரு ஒரு பத்து பதினைந்து வருடத்திற்கு முன்னால் ஷரியாத்தில் மார்க்க சட்டத்தில் பிளவை ஏற்படுத்த வேண்டும் என்று உள்நுழைந்த குழப்பவாதிகள் இன்றைக்கு அவர்களுடைய குழப்பங்கள் எல்லாம் எப்படி இருக்குதுன்றதை நம்ம சொல்லி தெரியணுன்ற அளவுக்கு இல்லை, அப்படி பல நூறு வகைகளாக பிரிஞ்சிருச்சு. அப்படி குழப்பவாதிகளை பின்பற்றக்கூடிய ஒரு நபரிடத்திலே நேரடியாக நடந்த ஒரு சம்பாஷணை உரையாடல். அவர் சொல்றாரு, ஹஸ்ரத் அல்லாஹ் தான் ரசூலுல்லாஹ் தான் ஜமாத் நடத்த அனுமதிச்சிருக்காங்களே, ரெண்டாவது ஜமாத்துக்கு பள்ளிவாசல்கள் அனுமதிக்கிறது இல்லை, அதனால நான் அந்த பள்ளிக்கு தொலை போகல அப்படின்னு நேரடியா என்கிட்ட பேசினார். அப்ப நான் அவர்கிட்ட கேட்டேன், எப்பா நீ ரெண்டாவது ஜமாத்து நடத்த உனக்கு தெரியும்னு சொன்னா ஓரளவுக்காக சட்டங்கள் தெரியணும் இல்ல? ஆ, எனக்கு என்ன தெரியாது, தக்பீர் கட்டுறதுல இருந்து சலாம் கொடுக்குற வரைக்கும் தெரியுமே. இது ஏதோ கற்பனைக்கான வார்த்தை அல்ல, பள்ளிவாசல்ல நின்று நடந்த உண்மையை சொல்றேன். அப்ப அவர்கிட்ட கேட்டேன், சரிப்பா ஒரு வேலை லொஹருடைய தொழுகை நாலு ரக்காத்து, நீ மூணு ரக்காத்துல அத்தஹியாத்துக்கு உட்கார்ந்துட்டீன்னா என்ன செய்வ, உனக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டதுக்கு அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், அவன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஹஸ்ரத் சஜிதா சஹு செஞ்சா போதும்னா. நாலா ரக்காத்து விட்டுட்டா மூணு ரக்காத்துல அத்தஹியாத்துல உட்கார்ந்துட்ட மறந்துட்ட, என்னப்பா செய்வ? ஆ, சஜிதா சஹு செய்தா போதும், ஏன்னா மறதிக்கு தான் சஜிதா சஹு. இப்படித்தான் மசாயிலை தெரியாததால் இந்த சமூகம் எவ்வளவு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. நம்முடைய மார்க்கம் மசாயிலை அறிந்து செய்வதை நமக்கு நிரம்ப வலியுறுத்தி இருக்கிறது. அதனால தான் குர்ஆன்ல அல்லாஹு தஆலா மிக தெளிவாக சொல்கிறான், ஹலகல் மௌத்த வல் ஹயாத் லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா. அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய வார்த்தை யார் அழகிய முறையில் அமல் செய்கிறார்கள் என்பது. அழகிய முறையில் அமல் என்றால் நல்ல புத்தாடைகளை அணிந்து நல்ல நறுமணங்களை பூசி அவர் நின்று தொழுவதோ இபாதத் செய்வதோ அர்த்தம் அல்ல. அங்க அழகிய அமல் என்று சொன்னால் அக்குமலு அமலா, அமல்களை பரிபூரணமாக நிரப்பமாக செய்வதைத்தான் அல்லாஹ் விரும்புகிறான். எனவே மசாயில்கள் என்பது நாம் செய்யக்கூடிய அத்துணை காரியங்களிலேயும் மிக முக்கியம். அதிலும் குறிப்பாக அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய குர்பானி என்ற ஒரு உன்னதமான இபாதாத்தை நிறைவேற்ற ஆயத்தமாக இருக்கக்கூடிய நாம் அது குறித்த தெளிவுகளோடு அந்த அமலை செய்ய வேண்டும். அப்போதுதான் அது அல்லாஹ்விடத்திலே நிரம்ப அங்கீகாரத்தை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும் என்பதை இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய பெரியோர்களும் தாய்மார்களும் கவனம் கொள்ளுங்கள். அதனால் இப்போது மசாயில் அரங்கம் ஆரம்பமாகிறது. மசாயிலுடைய விஷயங்களை பயான்களாக நடத்தினால் அதுல நமக்கு சில நேரங்களில் கவனக்குறைவு ஏற்பட்டுவிட வாய்ப்புண்டு. அதனால இந்த அரங்கத்தை நம்முடைய ஓமலூர் வட்டார இமாம்கள் பேரவை எப்படி நாம கட்டமைத்திருக்கோண்டா, நம் சார்பாக இருந்து ஒருவர் கேள்விகளை தொடுக்க இருக்கிறார். இன்றைக்கு குர்பானி சம்பந்தமாக ஆயிரம் சந்தேகங்கள் இருக்கலாம். அதுல பெரும்பான்மையில் ஏற்படக்கூடிய சில முக்கியமான கேள்விகளை அவர் தொகுத்து அதை இங்கே கேள்விகளாக தொகுக்க இருக்கிறார். பெண்களுக்கும் நாம் ஒரு தகவலை தெரிவிக்கிறோம். உங்களுடைய தரப்பிலும் இது போன்ற நிறைய சந்தேகங்கள் இருக்கலாம். அதனால் அங்க துண்டு சீட்டுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்ப இங்க மசாயில் அரங்கம் துவங்கிய உடனே முக்கியமான கேள்விகளும் பதில்களும் இன்ஷா அல்லாஹ் இங்கே உலமா பெருமக்கள் நம் முன்னால் நடத்தி தர இருக்கிறார்கள். அதற்கு பின்பும் உங்களுக்கான சந்தேகம் தெளிவு அடையாத போது இங்க அந்த கேள்வி வைக்கப்படல, அதனால அந்த கேள்விக்கான பதில் எங்களுக்கு தெரியல என்ற சூழல் இருக்குமேயானால் அந்த கேள்விகளை எழுதி இங்கே கொடுத்து அனுப்புங்கள். இன்ஷா அல்லாஹ் அதற்குண்டான பதிலும் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு தரப்படும். அல்ஹம்துலில்லாஹ்.